ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நடிகராக இருக்கக்கூடியவருக்கு பதிமூணாயிரம் கோடிக்கு அவருக்கு சொத்து இருக்கிறது. அது வகுப்பு செய்யப்பட்ட சொத்து. ஏறக்குறைய இந்தியா முழுவதும் ஒரு இருநூறு முன்னூறு பெரிய மனிதர்கள் தான் அனுபவிக்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் இதுவரை எத்தனை பேர் பயனடைந்திருக்கிறார்கள்? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மூன்று முறை திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள் இறைவன் பெயரை சொல்லி அவர்கள் அனுபவிப்பதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது.
देश भर के मुसलमान भाइयों बहनों को कहता कहना चाहता हूं, आपके waqf में एक भी नॉन मुस्लिम नहीं आएगा। ये एक्ट में ऐसा कोई प्रावधान नहीं।
வகுப்பு சட்ட மசோதா பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது இஸ்லாமிய மக்களுக்கு, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு நன்மை தருமா தீமை தருமா என்பதை பற்றியெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை வேண்டாம் என்று எதிர்க்கிறார்கள். மோடி அரசு இந்த சட்டத்தை, இந்த சட்ட திருத்தத்தை தாக்கல் செய்திருக்கிறது, தேவை என்று சொல்கிறது. இஸ்லாமிய மக்களை பொறுத்தவரை இந்தியாவிலே மூணாவது இடத்திலே சொத்துக்கள் அதிகம் உள்ளது வகுப்பு வகுப்பு board என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த வகுப்பு board மூலமாக வருகின்ற வருமானங்களை ஏறக்குறைய இந்தியா முழுவதும் ஒரு இருநூறு முன்னூறு பெரிய மனிதர்கள் தான் அனுபவிக்கிறார்கள். ஏழை எளிய மக்களுக்கு இது சென்றடையவில்லை. இது மிகவும் வருத்தத்துக்குரியது. அதிலே மாற்றம் தேவை என்பது தமிழ் மாநில முஸ்லிம் லீக்கினுடைய கருத்து. என்னை பொறுத்தவரை வகுப்பு board சொத்து மூலமாக ஒன்றாவதாக இருப்பது மிலிட்டரிக்கான சொத்து, இரண்டாவதாக இருப்பது ரயில்வேக்கான சொத்து, மூன்றாவதாக இருப்பது வகுப்போடு சொத்து என்று சொல்கிறார்கள். ஏறக்குறைய ஒன்பது லட்சம் ஏக்கர் அல்லது ஒன்பது லட்சம் கோடிக்கு மேல் அதற்கு சொத்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் எது உண்மை என்பதை கண்டறிவதற்கு இந்த சட்ட மசோதா அவசியமாக தேவைப்படுகிறது. இந்த வகுப்பு சொத்தின் மூலமாக ஏழை எளிய மக்கள் இதுவரை எத்தனை பேர் பயனடைந்திருக்கிறார்கள், எத்தனை பேர் கல்வியிலே மேலே வந்திருக்கிறார்கள், எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏழை மக்களுக்கு இந்த வகுப்பு board சொத்து மூலமாக எந்த ஒரு உதவியும் செய்யப்படுவதில்லை என்பதுதான் உண்மை. யார் இந்த சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டும். அவர்கள் இதுவரை நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின் இந்த சொத்திலிருந்து அவர்கள் அனுபவித்ததை எல்லாம் திரும்ப பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் இது இறைவன் பெயரால் உள்ள சொத்து, ஏழை எளிய மக்களுக்கான சொத்து. இதை அரசு கண்டிப்பாக கண்காணிக்க வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கான திருத்த மசோதாவாக இந்த வகுப்பு சட்ட திருத்த மசோதா இருக்கும் என்று சொன்னால் அதை கண்டிப்பாக இஸ்லாமிய பெருமக்கள் அனைவரும் வரவேற்பார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. சட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மூன்று முறை திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி திருத்தம் கொண்டு வந்தும் யாருக்கு எந்த இஸ்லாமிய மக்களுக்கு சாதகம் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணக்காரர்களாக இருந்தவர்களுக்கு அந்தந்த மாநிலத்துல உள்ள வகுப்போடுல அந்தந்த மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சியினுடைய அந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களே அதற்கு தலைவர்களாக, வகுப்போடு தலைவர்களாக அமைத்து விடுவார்கள். அது அவருக்கு கீழே ஒரு பன்னெண்டு பதினோரு உறுப்பினர்களை வைத்து விடுவார்கள். அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு இந்த சொத்தை அவர்களுக்கு லீசுக்கு கொடுத்து விடுவார்கள். அதில் வருகின்ற வருமானத்தை பெரிய பதவியில் உள்ளவர்கள், ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். மாறி மாதிரி ஏழை மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. நீங்கள் எடுத்துக்கொண்டால் இப்ப சமீபத்தில் கூட சர்மிளா தாகூர் அவர்களுடைய பையன் சோயிப் அலிகான் நடிகராக இருக்கக்கூடியவருக்கு பதிமூணாயிரம் கோடிக்கு அவருக்கு சொத்து இருக்கிறது. அது வகுப்பு செய்யப்பட்ட சொத்து. அதை எனக்கு தர வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்திலே போயிருக்கிறார். நீதிமன்றத்திலே கொடுக்க முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்படி வகுப்பு செய்யப்பட்ட சொத்துக்களை, இறைவன் பெயரால் வகுப்பு செய்யப்பட்ட சொத்துக்களை தனியர்கள் அனுபவிப்பது இந்தியா முழுவதும் அதிக அளவிலே இருக்கிறது. இறைவன் பெயரால் இருப்பது மதத்தை தாண்டி ஏழை எளிய மக்களுக்கு கல்வி, பொருளாதாரம் உயர, அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர, படிக்க வைக்க எல்லா வகையிலும் உதவியாக இருக்க வேண்டும் என்றுதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வகுப்பு board என்பதை கொண்டு வந்தார். அந்த வகுப்பு நிறுவனத்தை பெரிய பெரிய பணக்காரர்கள் இறைவன் பெயரை சொல்லி அவர்கள் அனுமதிப்பதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. கண்டிப்பாக இதில் திருத்தம் கொண்டு வர வேண்டும், மாற்றம் கொண்டு வர வேண்டும். இதுவரை எவ்வளவு பேர் இந்த சொத்துக்களை அனுபவித்தார்களோ அதையெல்லாம் அரசு திரும்ப எடுக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய பெருமக்களின் கோரிக்கை. இந்த சட்டத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். கண்டிப்பாக யாரெல்லாம் ஆளும் கட்சியாக இருந்து இந்த சொத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இன்று நீங்க தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீர்கள் என்றால் திமுகவை சார்ந்த ஒரு எம்பி தான் அதற்கு தலைவராக இருக்கிறார், நவாஸ்கனின்னு சொல்லி. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் அதற்கு ஒரு தலைவரை போட்டு விடுவார்கள். அந்த தலைவர்கள் தான் அந்த சொத்தை பூரா நிர்வகிப்பார்கள். அதன் மூலமாக ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கிறது. ஆகவே அதை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல எண்ணுகிறார்கள். அதில் திருத்தம் கொண்டு வந்து மத்திய அரசின் கண்காணிப்பில் இந்த சொத்துக்கள் எல்லாம் இருப்பது நல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து.